அனைவருக்கும் வணக்கம். நீலகிரி மாவட்டம் ஊட்டியை சேர்ந்தவர்தான் பிரவீன். இவருக்கு 22 வயசாகுது. டிப்ளமோ முடித்துள்ள இவர் கோவையில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இவருக்கும் ஊட்டியில் தற்போது 10ஆம் வகுப்பு படித்து வரும் 15 வயது சிறுமிக்கும் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இது காதலாக மாறியுள்ளது. பின்னர் 2 பேருமே பூங்கா உட்பட பல்வேறு இடங்களுக்கு சென்று வந்துள்ளனர். அவ்வப்போது காதலர்கள் ஒருவருக்கொருவர் பரிசு பொருட்களையும் வழங்கியுள்ளனர். இவர்களுக்கு இடையே செல்ல சண்டைகள் ஏற்பட்டு வந்தது. அப்போது 2 பேருமே தற்காலிகமாக பிரிந்துள்ளனர். இந்த சமயத்தில் பிரவீனுக்கு ஊட்டியில் ஒரு கல்லூரியில் படிக்கும் மாணவியருடன் பழக்கம் ஏற்பட்டது. அவரையும் காதலிப்பதாக கூறி அவரிடமும் ஊர் சுற்றியும் வந்திருக்கிறார். இதற்கிடையே பள்ளி மாணவியுடன் சமாதானமாகி அவரிடம் மீண்டும் பிரவீன் பழக ஆரம்பித்து இருக்கிறார். அப்போது பள்ளி மாணவியை ஆசை வார்த்தை கூறி அவருடன் உல்லாசமாக இருந்ததாகவும் தெரிகிறது. பின்னர் அவருடன் தகராறு ஏற்பட்டு பிரிந்துவிட்டனர். இதையடுத்து கல்லூரி மாணவியுடன் பிரவீன் நெருங்கி பழகி வந்துள்ளார். இதில் அவரும் கர்ப்பமடைந்திருக்கிறார். அவருடனும் அடிக்கடி உல்லாசமாக இருந்து அவரை கர்ப்பமாக்கியும் இருக்கிறார். கடந்த 6 மாதத்திற்கு முன்பு கல்லூரி மாணவி கர்ப்பமானது தெரிய வந்ததால் அவரது வீட்டிற்கு தெரியாமலேயே பிரவீன் அந்த மாணவியை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறார். மேலும் கல்லூரி மாணவி 18 வயது நிறைவடைந்தவராக இருந்ததால் பிரச்சனை ஏற்படவில்லை. மேலும் அவருக்கு ஒரு மாதத்திற்கு முன்புதான் அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. இந்த நிலையில்தான் அந்த பள்ளி மாணவிக்கு கடந்த 3ஆம் தேதி திடீரென வயிறு வலி ஏற்பட்டுள்ளது. அவரை தாய் ஊட்டி அரசு ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அப்போது மாணவி கர்ப்பமாக இருப்பதாக டாக்டர்கள் கூறியுள்ளனர். இதனால் மாணவியின் தாய் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். மேலும் அவர் அதிலிருந்து மீள்வதற்குள் சிறிது நேரத்திலேயே பள்ளி மாணவிக்கும் பெண் குழந்தை பிறந்துள்ளது. இது குறித்து மருத்துவமனை நிர்வாகத்தினர் குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரிக்கும் ஊட்டி அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்துள்ளனர். இது குறித்து போலீஸ் இன்ஸ்பெக்டரான நித்யா தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். இதில் பிரவீன் 15 வயது சிறுமியை கர்ப்பமாக்கியதும் தெரிய வந்தது. இது தொடர்பாக போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தற்போது பிரவீனை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவியின் குடும்பத்தினர் கை குழந்தைகளுடன் என்ன செய்வதே என்று தெரியாமல் தவிர்த்து வருகிறார்கள். இந்த சம்பவமானது நீலகிரியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.